Audio Jungle. Audio Jungle.
நான் பல்லாண்டு வாழ்க. வாப்பா மணிராஜ், வாங்க. நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் கேடிஏ சேர்மனும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் மதிப்புக்குரிய அண்ணன் இன்னைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி இருக்கார். நம்ம சந்தோஷமாக நீடோடி இன்னும் 100 ஆண்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசார வாழ்த்துறேன். இன்னொன்று, மனுஷனுக்கு வந்து மரத்துக்கும் கஷ்டம் வருது. இலை உதிர் காலம், வேறு பூ உதிர் காலம்னு கூட ஒன்று ஒன்று வருது. அந்த மாதிரி ஏதோ ஒரு துரதிருஷ்டத்தில் அவர் தலை மேலே ஒரு காச்சாரம் வந்து உட்காந்துருச்சு. அந்த காச்சாரத்துக்கு நல்ல லாயருங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வாதாடி அவரை வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஜாமீனில். இன்னும் பர்மனெண்ட்டாக அதை வெளியே எடுத்துகிட்டு வருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இத்தனை வருஷமாக தங்கவயலுக்காக உழைச்சி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்து இந்த மாதிரி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி இது பண்ணுறாரு. அந்த சூழ்நிலை இருக்கிறவங்களே அவங்கள கை கொடுத்து மேலே தூக்குறது தான் ஒரு மனுஷனுடைய மனிதாபம், ஒரு கர்த்தவியம். அதை விட்டு கேலி பண்ணுறனோ பரிகாசம் பண்ணுறதோ இல்லை கேவலமாக பண்ணுறதோ வந்து அது மனுஷ ஜாதிக்கு நல்லது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யார் கீழே இருக்காங்களோ, அவ யாருக்கு கஷ்டம் வருதோ அவங்க கூட நிற்கணும், அவங்கள கை தூக்கி விடணுன்றது தான் எனக்கு கடவுள் காட்டியிருக்கிற வழி. அந்த வழியில் நான் வந்து அண்ணனுக்கு சொல்கிறேன், தைரியமாக இரு, முன்ன மாதிரி இரு, எங்களுக்கெல்லாம் வழி காட்டு, கடவுள் உங்களை காப்பாற்றுவார். உன்னை மாத்திரம் இல்லை, என் தம்பி சண்முகம் ஆகட்டும், நம்ம சகோதரர் பாபு ஆகட்டும், எல்லாருக்குமே உங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதை விட நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், துக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன். இதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் அன்றைக்கே வந்து அக்கா காரதல் சொல்கிற அன்றைக்கி கூட நான் சொன்னேன், அவர் யார் யாருக்கு உழுந்து வந்து வேலை செஞ்சாரோ அவங்கெல்லாம் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கடவுள் ஒருத்தருக்கு அவன் வந்து உங்களை எட்டி பார்ப்பான், நல்ல வழி கிடைக்கும்னு நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அதே வழி சொல்கிறேன். வணக்கம்.
சொல்ல வேண்டியதுன்னா, அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன். காங்கிரஸ் கட்சிக்காக உழைச்சிக்கிறேன், அவங்களுக்காக உழைச்சிக்கிறேன், பொதுமக்களுக்காக உழைச்சிக்கிறேன். இந்த அன்பு உள்ளங்கள் என்னை தேடி வந்துக்கிறது.
அது வந்து அன்பான வந்த கூட்டங்கள். அது எப்பவுமே வருஷம் வருஷம் என்னை வந்து வாழ்த்துறவங்க. ஆள் கட்சி எல்லா கட்சிக்காரங்களும் வந்தாங்க. பிஜேபி கட்சி வந்தாங்க, டிஎம்கே கட்சி வந்தாங்க, அதிமுக கட்சி வந்தாங்க. இதெல்லாம் நான் நண்பனாக நான் பழகுறது இப்போ மக்கள்கிட்ட நண்பனாக. இது இப்போது என்னுடைய சகோதரர் முன்சாமி சொன்னார், இது ஒரு கீழ், அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஏன்னா இது சில சூழ்ச்சிகள் நடந்துக்கிறதுனால நான் அதை பற்றி பேசலை, விளம்பரத்தை கொடுக்கல. இங்கே வந்த கூட்டத்துக்கு மனமார்ந்த நன்றி. என்னுடைய கஷ்டத்தில் எனக்காக உதவி பண்ண அனைத்து உள்ளங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி சொல்லேன். ஏன்னா நான் சொல்லனா ஒரு பட்டியல் சொன்னேன். இதில் வந்து எங்களுக்கு உழுந்து ஏஞ்சி ஓடியாந்து எல்லா தலைவருங்களும் வந்தாங்க. இன்க்ளூட் முன்சாமியிலேருந்து, கார்த்திலேருந்து, ஆனந்த் கிருஷ்ணன்லேருந்து, கேசி முரளிலேருந்து, ஸ்டான்லேருந்து, விஜயகுமார் 40 வருஷம் 50 வருஷம் நான் ஃப்ரெண்டு. அவர் கஷ்டம் சுகத்தை வந்து தாங்கினார். கோவலன், எல்லாம் மகி ராயர், அதுபோல் என்னுடைய இதில் அப்படி போல் ஒன்று ஒன்று சொல்ல போனால் நிறைய பேர் வந்தாங்க. ஜெயிலுக்கு நிறைய பேர். அதே போல் என் அன்பு சகோதரர் எம்எல்ஏ ரூபா, அன்பு என்னுடைய சகோதரர் கோவிந்தகவுடா அவங்களும் வந்தார். நாமஜகன் வந்தார், நாகராஜும் வந்தார்,
மணிராஜ்
மணிராஜே வந்தார். இது போல் நிறையா நிறையா உள்ளங்கள். அது போல் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த இதில் நன்றி சொல்கிறதுக்கு காரணம்னா, இது போல் என் மேலே இருக்கிற அன்பான பாசம், நான் அவங்கக்கிட்ட அன்பாக வச்சுருக்கிற பாசத்தில் இவங்களை வந்தாங்க. இதில் வந்து மேன்ஸ்
ஆ சார், ஆ சார்.
இதே போல் மேன் சப்போர்ட்டும் இல்லாமல் கஷ்டத்துக்கு என்ன உதவி பண்ணுன்றது சில தலைவர்கள் எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்தில் நான் சொல்லணும்னா நிறைய சொல்லணும். நான் ப்ரெஸ் மீட் பண்ணணுன்னு தாங்கிறேன். இந்த ப்ரெஸ் மீட்டில் ஏன் சொன்னோன்னா, மக்களுக்கு ஜெய்பால் யார், ஜெய்பாலுடைய கேரக்டர் என்ன, ஜெய்பால் எம்எல்ஏக்கு நின்ன பிறகு எதுனா ஒரு ரிமார்க்கு இல்லை 2004லேருந்து அதுக்கு முன்ன பேக் எடுத்தா 79லேருந்து ஒரு சின்ன ரிமார்க்கு காங்கிரஸ்லேயும் சரி எங்கேயும் சரி எந்த தப்பும் சரி எந்த வாழ்க்கையில நான் தப்பு பண்ணதில்லை. பிஎம்எல் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணி, என் பஞ்சாயத்துக்கு துரோகம் பண்ணி தங்கவயல் மக்களுக்காக நான் வேலை செய்யணுங்கிறேன். இப்போவும் வேலை செய்யணுங்கிறேன். நான் ஒரே ஒரு என்னுடைய வேதனை என்னென்னா, இப்போது என்னோடய அன்பு சகோதரி ரூபா எம்எல்ஏக்கு நான் நன்றி சொல்லணும்னா, ஒரு இடம் ஜெயிலில் செத்துருவாருன்னு நினச்சிக்கிறாங்க.
சார் எங்கிறீங்க?
என்னோடய அன்பு சகோதரெல்லாம் வால் போஸ்ட் போட சொல்ல, கட் அவுட் போட சொல்ல, ஒரு பிகெட் போடல. நான் அப்படியெல்லாம் செய்துக்க மாட்டேன். நாகரிகம் இல்லாத பண்ணிக்கிறாங்க.
நான் போடலண்ணா.
இல்லை இல்லை யாரும் போடல. ஆனால் இருந்தாலும் மனநோவு என்னன்னா, மக்கள் என்ன சொல்கிறாங்க, இது போல் ஒரு பேனர் இல்லை, நீ எத்தனை பேரை வளர்த்துக்குவ, எத்தனை பேர் பேனர் போட்டுக்குவ, எத்தனை பேர் சாலை போட்டுக்குவ, எத்தனை பேர் நீ காட்டிக்குவ. ஆனால் பட் இது எதுக்காக நான் வருத்தப்படல. நான் காட்டினது தான் பேனர், நான் காட்டினது தான் வால் போஸ்ட்டு, நான் காட்டினது தான் ஜனம், நான் காட்டினது தான் ஊர்வலம்.
இது எல்லாருக்கும் தெரியும். கட்சி எப்படி வளர்த்தேன், என்ன பேஸில் வளர்த்தேன், இந்த கட்சி எம்எல்ஏ ஆகணுன்றதுக்காக எந்த பேஸ்மெண்ட்லேருந்து கொண்டாந்தது என்னுடைய அன்பு சகோதரி மனசாட்சியோடு இருந்தால் அந்த அம்மாவுக்கு தெரியும். அதே போல் என்னுடைய KH முனியப்பாவுக்கு தெரியும். அதே போல் என்னுடைய அரசியல் குரு நசீர் அஹமத்துக்கு தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுங்கெல்லாம் தேவையில்லை. இது ஒரு கீடு. என் வாழ்க்கையில் 40 வருஷம் அரசியலில் எந்த தப்பும் எந்த இதுவும் எந்த ரிமார்க் இல்லாத வாழ்க்கையில் வாழ்ந்த இது ஒரு என்னுடைய கெட்ட நேரம். இது யாரோ சூஸ் பண்ணி அவங்க பேரை சொல்ல நான் விரும்பவில்லை. யார் சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு மனசாட்சியில் மனசில் இருக்குது. அவங்களுக்கு கடவுள் தண்டனை கிடைக்கும். யாரும் நம்ம வந்து சொல்லறதில்லை. எங்கள் கண்ணு முன்னாலே அவங்களுக்கு நல்லதாகதோ கெட்டதாகதோ கடவுள் கொடுக்குது. இன்றைக்கி வந்து யாருன்னா ஒருத்தர் நான் பண்ணணும்னா இன்னொருத்தர் எனக்கு நோண்டத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்த நோவு எனக்கு ஆகுது, எனக்கும் சரி, சண்முகம் சரி, பாபுக்கும் சரி. இதில் உணவுன்னு என்னன்னா ரொம்ப விசித்திரமான ஒரே ஒரு இதுன்னா, எங்கள் 3 பேரும் ஒரே இடத்துல இந்த கேஸில் பிட் பண்ணாங்க.
தருணம்
அதுதான் ஒற்றுமை, அதுதான் அண்ணன் தம்பியுடைய ஒற்றுமை காட்சி. இன்னொன்று வந்து நல்லது கெட்டது என் கூட லெஃப்ட்டு ரைட்டுன்ன போல் இந்த கேஸில் கூட லெஃப்ட்டு ரைட்டு போல் வந்துச்சு. இதுக்கு நான் பெருமை சொல்கிறேன். அதை ஒன்றா சேர்த்திங்களா, அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஆனால் நான் யாரையும் கமெண்ட் பண்ணுறதுக்கு விரும்பலை. இப்போதைக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு எல்லா ஜனம் வந்தாங்கன்ட்டு ப்ரெஸ்கார் நீங்கள் கேட்டீங்க, அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இது மாமூல். எனக்கு வந்து ஆறுதல் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு ஆக்ஷன் போடல. ஜெய்பால் வந்து எத்தனையோ ஒரு கேஸில் கூட இல்லாதவங்கிற ஏதோ ஒரு ஆக்ஷன், வண்டியில் ஆக்ஷன் ஆன போல் எனக்கு ஆக்ஷன் எடுத்துக்கினுக்கிறேன். அது பெருசாக எடுத்துக்கல, சின்னதாகவே எடுத்துக்கிறேன்.
சரி, ப்ரெஸ் மீட்டில்.
எடுத்து கொடுத்துட்டாங்க. இதில் எந்த தப்பும் இல்லை. இதில் தப்பு என்னன்றது கோர்ட்டு டிசைட் பண்ணும். யார் தப்பு பண்ணாங்க, யார் தப்பு பண்ணல. இதில் தப்பு பண்ணாதவங்க தான் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் பட் அது வந்து கோர்ட்டு டிசைட். இதில் வந்து மக்கள் பணி நான் எப்பவுமே தொடர்ந்து சேர்ந்துட்டு தான் இருப்பேன். அது நான் இன்னொன்று சொல்ல போனால் பெம்மல் வேலை விட்டு எல்லாம் எவனா வாட்ச்மேன் வேலைக்கோ இல்லாட்டி ப்ரைவேட் வேலைக்கோ எங்கன்னா போய்க்கோ பிள்ளைங்களை காப்பு. இல்லை எல்லா கட்சிக்காரங்க வந்தால் எல்லா காங்கிரஸ்காரங்களாம் வந்து இதனால ஒரு அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டுக்கிறேன். நீங்களும் ப்ரெஸ்காரு எங்களுக்காக கோஆப்ரேஷன் கொடுத்துக்கிறீங்க, அவங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். இதில் வந்து என் ஜெயபால் நல்லூர் என்று சொல்கிறதுனால உங்களுக்கெல்லாம் நன்றி. என்னை நேசித்த அவர் இல்லைன்னு சொன்னாங்க பாரு, அந்த உள்ளங்களுக்கு தங்கவயல் மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஆனால் நாங்கள் குற்றவாளி இல்லை, கோர்ட்டு டிசைட் பண்ணோம் யார் உண்மை யார் பொய்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.